சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் இன்றைக்கும் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. சேலம் அதிமுக எக்கு கோட்டை. 2011 100க்கு 100% வெற்றி பெற்றது. 11க்கு 11 சட்டமன்ற தொகுதியிலும் 11 வெற்றி பெற்றோம். 16 வெற்றி பெற்றோம். 2021 11 சட்டமன்ற தொகுதியில் 10 சட்டமன்ற தொகுதியில் நாம் வெற்றி பெற்று சாதனை படைத்தோம். இன்றைக்கு தமிழகத்திலே இரட்டை இலக்கிலே வெற்றி பெற்ற ஒரே மாவட்டம் சேலம் மாவட்டம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கின்ற காரணத்தினால்தான் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட இன்றைக்கு பட்டியலின மக்கள் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் அவருடைய கனவு மருத்துவராக வேண்டும், அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது நான் முதலமைச்சர் இருந்த